பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் விருந்து பண்ணி லாபான் கவுத்து போட்டான் யாக்கோபு. மறுநாள் ஒரே ஷாக்கு திருமணத்துக்கு பிறகு. டேய் அநியாயத்துக்கு ஆள் மாறாட்டம் பண்ணிட்டியடா படுபாவி அயோக்கியா. அது மாதிரியெல்லாம் மனசுல இருக்கும், வெளியே சொல்ல முடியாது. நம்ம அங்கே அதை தான் பண்ணிட்டு வந்தோம். மனசாட்சி சொல்லுவோம், டேய் நம்மளும் அதே தானே பண்ணோம், நம்ம பிளட்டு தானே அவன் அங்கிள், குடும்பம் ஃப்ராடு குடும்பமா இது, ரெபேக்காள் ஒன்று தான் நல்ல பொண்ணா தெரில, எப்படியோ அவனுக்கு கட்டியாச்சு. லேயாள் விளையாடுறது கஷ்டம், கட்டியாச்சு. சரி லாகேல் அவனுக்கு ரொம்ப அஸ்திபாரம் போட்ட மாதிரி ஆயிடுச்சு லாபானுக்கு. ராகேலுக்காக என்ன வேணா செய்வாங்க, வந்து சரணடைஞ்சிட்டான் இல்லையா. சரி இவளுக்கு ஒரு 7 வருஷம், அவளுக்கு ஒரு 7 வருஷம், அவன் குமாரலுக்கு ஒரு 6 வருஷம், 20 வருஷம் வச்சு வளாசிட்டான். வாழ்க்கையே போச்சா? படிக்க பிரச்சனை வந்துச்சா? எனக்கு புள்ள கொடு, எனக்கு புள்ள கொடு, எனக்கு புள்ள கொடுன்னு இவ போட்டி போட்டுன்னு அடிமை பெண்களா மறுமனையாட்டி ஆக்குறான். அவ செய்கிறான்ட்டு இவ செய்ய அப்படி ஜெகஜோதியா வாழ்றாரு இவர். நல்லதுக்கா இந்த திருமணங்கள்லாம்? பல திருமணங்கள்லாம் நல்லதுக்கா? ஆரோக்கியம் உள்ளதா? அப்படிதான் பில்லால் போய் ரூபனோடு அங்கே கனெக்ட் ஆயிடுச்சு. பில்லால் யாரு? யாக்கோபுடைய மறுமனையாட்டி. ரூபன் யாரு? யாக்கோபுடைய மூத்த குமாரன். ஏதோ ஒரு 3 வருஷம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், பெருசாக இருக்கலாம் சின்னதாக இருக்கலாம். அந்த ஜோடியாக ஃபார்ம் ஆயிடுச்சு. அது எவ்வளோ பெரிய இடரல் பாருங்க. இப்போ மனம் முழுவதும் போயிடுச்சு மாம்ச ரீதியா. லாபான் ஒண்ணுமே சொல்ல முடியாது. லாபான் ஏமாத்துறவர்கள் இருக்க தான் செய்வாங்க. ஏமாறுறது இருக்கிறதுக்கு தான் நீங்க இங்க வரீங்க. இந்த சத்தியம் தேவையில்லை. போய் எங்க பார்த்தாலும் நம்ம போய் மொக்கையாகி வர்றதுக்கு. அது எங்கன்னா இயேசு நல்லவர், இயேசு இதை செய்கிறார் செய்கிறான்னு சொல்றதுக்கு போயிட்டு போயிடலாம். இவ்வளோ டீப் ட்ரூத்து தேவையில்லை. இவ்வளோ வர்றதுக்கு காரணம் என்னன்னா உங்க வாழ்க்கையை காக்கப்படணும். இந்த கல்யாணம் ஒழுங்காக இருந்தால் தான் அந்த கல்யாணத்தில் போக முடியும். அதுக்கு தான் சொல்ல வருது. இது பாருங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டு கடைசியில் மாட்டிக்கொள்வோம் போய். விருந்துனால கல்யாணம் அப்படியே கட்டப்பட்டுருச்சு. அந்த அந்த கல்யாணம் செட்டப்பு, அந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே எல்லாருக்கும் பூர்வம் தானா ம் ம். அப்புறம் அந்த வாசம் வரும், பிரியாணி வாசனை, அடுத்த ஊன்னு வரும். எல்லாம் சாப்பிட்டு போயிடுவானுங்க. கடைசியில் மாட்டின்னு முடிக்கிறது பொண்ணுக்கிட்ட நான் தான் என்ன என்ன மாப்பிள்ளை சொல்கிறேன். வந்த பாதிரியார் அப்பயே சிலுவையில் அரைஞ்சி அனுப்பிச்சாச்சு. அவர் சபையோட கல்யாணம் முடிச்சு அனுப்பிச்சு விட்டாச்சு. அங்கிள் உங்களுக்கு இப்போ தூக்கில் கொடுத்துட்றோம், தூக்கில் கொடுத்துட்றோம் அப்படின்னு. மண்டபத்துக்கு வர்ற அளவுக்கெல்லாம் இங்கே புனிதம் இல்லை. அவ்வளோதான். வாழ்நாள் முழுவதும் நம்ம பாடுகள் நம்மளோடு தான். அதை பார்த்துக்கு பார்த்து இருக்க வேண்டியது தான். வீடியோ டெக்கு எல்லாம் அந்த காலத்தில் டெக்கு, அப்புறம் சிடி, அப்புறம் இப்போது யூடியூப்பு எல்லாம் போட்டு போட்டு நம்மளே பார்த்துக்க வேண்டியது தான். என்ன பார்த்துக்கணும்? கிராண்டாக பண்ணது இல்லை. கடைசியாக சிரிச்சுன்னு அந்த கல்யாணத்தில் நான் அதுதான் தலை நிறைய முடியெல்லாம் இருந்துச்சு. இப்போது